பெரியார் பல்கலைக்கழக சட்டத்தின்படி ஆய்வு நடத்த ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் இளங்கோவன் தெரிவித்திருக்கிறார். ஆளுநர் ஆய்வுக் கூட்டம் நடத்தியது தார்மீக அடிப்படையில் மட்டும் இல்லாமல் சட்டப்படியும் தவறு என்று பல்வேறு தரப்பினரும் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
முறைகேடு புகாரில் சிக்கியுள்ள பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை நேரில் சென்று சந்தித்து ஆளுநர் ஆர் என் ரவி ஆய்வுக் கூட்டம் நடத்தியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் இளங்கோவன், ஆளுநரின் சந்திப்பு மூலம் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் பாஜக உறுப்பினர் என்பதை உறுதி செய்து கொள்ளலாம் என கூறியுள்ளார்.
பெரியார் பல்கலைக்கழக சட்டத்தின்படி ஆளுநர் பட்டமளிப்பு விழாவின் போது அவர் தலைமையேற்று பட்டமளிப்பு விழாவை நடத்த வேண்டும். இரண்டாவது, பட்டமளிப்பு விழா பதிவேடில் கையெழுத்து போட வேண்டும். இதை தவிர ஆளுநருக்கு அங்கே எந்த ஒரு இடத்திலும் கையெழுத்து போடவோ ஆய்வு செய்யவோ சட்டத்தில் வழிவகை செய்யப்படவில்லை. ஊழலற்ற நபர்களைத்தான் பொறுக்கு குழு செய்யக்கூடிய மூன்று நபரிலிருந்து நான் ஒருவரை அரசுக்கு பரிந்துரைக்கிறேன் என்று மாறுதட்டக்கூடிய ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு குற்றவாளி கூண்டில் நிற்கக்கூடிய குற்றஞ்சாட்டப்பட்ட நபருக்கு துணையாக செல்வதற்காகவே தான் அவர் பக்கம் இருப்பதாகவே சென்றிருப்பது இன்றைக்கு பட்டவர்த்தனமாக பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பிஜேபியினுடைய உறுப்பினர் என்பதை இதன் மூலம் உறுதி செய்து கொள்ளலாம்.
ஆய்வுக் கூட்டம் குறித்து தங்களுக்கு எந்தவித தகவலும் தெரிவிக்கவில்லை என்று கூறியுள்ள பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க தலைவர் வைத்தியநாதன், இது ஆசிரியர் சங்கத்திற்கு மிகவும் சோதனையான காலகட்டம் என்று கவலை தெரிவித்துள்ளார்.
அரசினுடைய சம்மந்தப்பட்டது, காவல்துறை சம்மந்தப்பட்டது, நீதிமன்றத்துறை சம்மந்தப்பட்டது. இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். ஏன்னா இந்த நிலைமை போயிட்டே இருந்ததுன்னா நாளைக்கு எல்லாருக்குமே வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் இப்படி டெய்லி ரைடு வருது, டெய்லி வந்து விசாரணை வருது, இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகும். அதேமாரி நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டால் நாங்கள் பெரியார் பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குறோன்னு சொன்னோம்னா எங்களை வந்து பார்க்குறவங்க வந்து ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க. ஐயோ இந்த இடத்துல தான் நீ வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி எங்களை ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எங்கள் ஆசிரியர் சங்கத்துக்கு, ஆசிரியர் சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையான காலகட்டம் தான் இப்போ உள்ள காலகட்டம்.
பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு ஆளுநர் சென்றது தார்மீக அடிப்படையில் மட்டுமல்ல, சட்டப்படியும் தவறானது என்று மூத்த பத்திரிகையாளர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
குற்றச்சாட்டை ஃபே ஃபேஸ் பண்ணியிருக்க ஒருத்தர் அங்கே உட்கார்ந்திருக்கிறார். இவர் அவரை அப்பாயின்ட் பண்ணுற ஒருத்தர் அங்கேயே போகிறார். ஸோ இது எப்படி இருக்குன்னா, இது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டுக்கு, நான் தெரு சண்டைக்கு தயார், நான் வர்றேன் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கும் கவர்னரோ, கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி இருக்கும் கவர்னரோ, தலைமை பொறுப்பில் இருக்கும் ஒரு வைஸ் சான்சலரோ இவ்வாறு பண்ணவே கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இன்றைக்கி கவர்னர் போகும்போது அதே ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டரோ, அசிஸ்டன்ட் கமிஷனரோ, இல்லை டெப்டி கமிஷனரோ, எஸ்பியோ அங்கே பாதுகாப்பிற்கு நின்றிருப்பார். இப்போ என்ன மெசேஜ் நீங்கள் கன்வே பண்ணுறீங்க? என்ன நேற்று அரெஸ்ட் பண்ணாரா, இன்றைக்கி எனக்கே நிற்கிறாரா பாதுகாப்பு? ஸோ இது வந்து தார்மீக அடிப்படை மட்டும் கிடையாது. இப்போது அவர் வந்து எப்படி விசாரணை நடத்துவார்? கவர்னரே வந்து பார்க்குறாருன்னா இவர் பெரியவர், இன்னொரு இன்ஸ்டியூஷனுக்கே தலைவர், இவருக்கு எதிராக சொன்னால் நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும்? ஸோ இது வந்து தார்மீக அடிப்படையில் அவர் போனது தவறுன்னு மட்டும் சொல்ல மாட்டேன், சட்ட அடிப்படையிலும் போனது தவறு தான்.
துணைவேந்தர் ஜெகநாதன் உடனான ஆளுநர் ஆர் என் ரவியின் சந்திப்பு மற்றும் ஆய்வுக் கூட்டத்தால் பெரியார் பல்கலைக்கழக விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது.
உங்கள் sun news channel இப்போது வாட்ஸ்அப்பில். தமிழ்நாட்டின் முதன்மை செய்தி சேனலின் செய்திகள் ஒரு கிளிக்கில். சன் நியூஸின் அண்மை செய்திகள் அனைத்தையும் வாட்ஸ்அப் வழியாக உடனுக்குடன் அறிந்து கொள்ள கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.